வணக்கம். இன்றைய உலகத்துல மன அமைதியை தேடி நிறைய பேர் ஓடிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
பொருள், வெற்றி அப்படின்னு தேடினாலும் அந்த உண்மையான மன நிறைவு அது கிடைக்கிறது கஷ்டமா இருக்குன்னு நிறைய பேர் உணர்றாங்க. புத்தர் சொன்ன அந்த முதல் உன்னத உண்மை துன்பம் ஞாபகம் வருது.
கரெக்ட்.
இன்னைக்கு நாம தியானமே வாழ்க்கை, வாழ்க்கையே தியானம் அப்படிங்கிற புத்தகத்தோட சாராம்சத்தை கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். இது ஆரம்பகால பௌத்த சூத்திரங்களை வச்சு எழுதுனது. நம்ம நோக்கம் என்னன்னா மன அமைதிக்கும் ஞானத்துக்கும் போறதுக்கான நடைமுறை வழிகள், குறிப்பா புத்தர் சொன்னதா சொல்லப்படுற அந்த TWIM அமைதி ஞான தியான முறையை புரிஞ்சுக்கிறது தான். வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம்.
நல்ல அறிமுகம். நீங்க சொன்ன மாதிரி இந்த புத்தகமும் தியானத்தை ஏதோ பெரிய தத்துவமா மட்டும் பார்க்கல. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில துன்பத்திலேந்து விடுபட உதவுற ஒரு பர்சனல் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் மாதிரி சொல்லுது.
ஓ, அப்படியா?
ஆமா, இது வெறும் டெக்னிக் மட்டும் இல்ல. புத்தர், தம்மம், சங்கம் இதுல சரணடையறது, நமக்குள்ள இருக்கிற கருணைய வளர்க்கறது, இதையெல்லாம் கூட வலியுறுத்துது. இதெல்லாம் செஞ்சா மன அமைதி, சந்தோஷம், ஏன் நம்ம ப்ரொடக்டிவிட்டி கூட அதிகமாகும்னு சொல்லுது.
சரி, அப்போ தியானத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி மனசை தயார் செய்யணுமா? ஒரு தோட்டம் மாதிரி பண்படுத்தணும்னு புத்தகம் சொல்றதா சொன்னீங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். ரெண்டு விஷயங்கள் சொல்றாங்க. ஒன்னு தாராள குணம், அதாவது தானம். இன்னொன்னு ஒழுக்க விதிகள், சீலம்.
தானம்னா பெருசா ஏதோ கொடுக்கறதா?
அப்படி இல்ல, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கொடுக்கறது. ஒரு அன்பான சொல், ஒரு சின்ன உதவி, ஏன் நீங்க சொன்ன மாதிரி ஒரு புன்னகை கூட ஒரு விதமான தானம்தான். இது மனசுல இருக்கிற அந்த இறுக்கத்தை கொஞ்சம் தளர்த்தும், மனச கொஞ்சம் பெருசாக்கும்.
ஓ, இதுவே ஒரு பயிற்சி மாதிரி தான் இருக்கே.
நிச்சயமா. இது மண்ணை பதப்படுத்துறதுன்னா அடுத்தது உரம் போடுற மாதிரி அந்த 5 ஒழுக்க விதிகள், சீலம்.
ஆமா, அது தெரியும். கொல்லாமை, திருடாமை.
ஆமா, கொல்லாமை, திருடாமை, தவறான காமத்தை தவிர்க்கிறது, பொய் சொல்லாம இருக்கிறது, இதுல கடுஞ்சொல், புறம் பேசுறது எல்லாம் கூட அடங்கும். அப்புறம் மனச குழப்புற போதைப் பொருட்களை தவிர்க்கிறது.
இதெல்லாம் ஏன் இவ்வளவு முக்கியம்னு சொல்றாங்க?
ஏன்னா இந்த விதிகளை மீறும் போது மனசுல பயம், குற்ற உணர்வு, ஒரு வித பதட்டம் இதெல்லாம் வந்துடும். அப்புறம் எப்படி மனசு அமைதியா தியானம் பண்ண முடியும்?
புரியுது. அந்த நெகட்டிவ் உணர்வுகள் இருந்தா தியானம் கைகூடாது.
அதேதான். நல்லொழுக்கம் தியானத்துக்கு தேவையான அந்த அமைதியான வளமான மனநிலையை உருவாக்குது. இந்த அடித்தளம் இல்லாம தியானம் பண்றது சத்தே இல்லாத மண்ணுல விவசாயம் பண்ற மாதிரி தான்.
அடித்தளம் முக்கியம். சரி, இப்போ அந்த மைய பிரச்சனைக்கு வருவோம். துன்பத்தோட காரணம். புத்த போதனைகளோட இதயம் இதுதானே?
ஆமா.
இந்த புத்தகம் பற்று, தங்கா அப்படின்னு சொல்றாங்களே, அதை ரொம்ப எளிமையா விளக்குது. தங்கான்னா தாகம் அல்லது ஒரு அடக்க முடியாத ஆசைன்னு அர்த்தம்.
இது சிம்பிளா இது எனக்கு வேணும், இல்ல இது எனக்கு வேண்டாங்கிற மனநிலை தான். ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் வருது.
சொல்லுங்க.
இந்த பற்று, இந்த நான் என்னோடதுங்கிற எண்ணம், இது எப்போதுமே நம்ம மனசுலயும் உடம்புலயும் ஒரு மாதிரி இறுக்கமா, ஒரு டென்ஷனா வெளிப்படுமா. நீங்க இதை கவனிச்சிருக்கீங்களா?
மிக மிக முக்கியமான பாயிண்ட் இது. நிஜமாவே இந்த புத்தகத்தோட ஒரு பெரிய கண்டுபிடிப்பே இதுதான் சொல்லலாம். பற்றுங்கிறது வெறும் வார்த்தை இல்ல, அது நம்ம அனுபவத்திலேயே உணரக்கூடிய ஒரு இறுக்கம், ஒரு டென்ஷன்.
ஓ, அப்படியா?
ஆமா. அப்போ அந்த மூணாவது உன்னத உண்மை, துன்பம் நீங்குதல், நிரோதா, அது என்னன்னா இந்த இறுக்கத்தை கண்டுபிடிச்சு அதை விடுவிக்கிறது தான்.
அந்த டென்ஷனை ரிலீஸ் பண்றதா?
அதேதான். அந்த இறுக்கத்தை தளர்த்தும் போது, ரிலாக்ஸ் பண்ணும்போது மனசு இயல்பாவே விழிப்புணர்வோட தூய்மையா மாறுது. இதுதான் தியானத்தோட உண்மையான நோக்கம், அந்த பற்று என்கிற இறுக்கத்திலிருந்து விடுபடுறது.
அப்போ புத்தர் இதுக்கு என்ன வழியை கண்டுபிடிச்சார்? அவர் நிறைய தியான முறைகள் கத்துக்கிட்டாருங்கிறாங்களே.
ஆமா, கத்துக்கிட்டார். ஆனா அவர் ஞானம் அடையறதுக்கு உதவினதா சொல்லப்படுற முறை கொஞ்சம் வித்தியாசமானது. அதுதான் TWIM, Tranquil Wisdom Insight Meditation, அமைதி ஞான தியானம். இது சமதா, அமைதி, விபசனா, ஞானம் ரெண்டையும் இணைக்குது.
இது மத்த ஆழ்நிலை தியான முறைகள்ல இருந்து எப்படி வித்தியாசப்படுது? ஏதோ அவர் சின்ன வயசுல நாவல் மரத்தடியில உணர்ந்த ஒரு அனுபவத்திலிருந்து வந்துச்சுன்னு சொல்வாங்க.
அதுதான் கொஞ்சம் வேறுபாடு. நிறைய தியான முறைகள் என்ன பண்ணும்னா, மனச ஒரே விஷயத்துல நிறுத்தி வர்ற கவன சிதறல்களை, தடைகளை அடக்க முயற்சி பண்ணும்.
ஆமா, அதுதானே தியானம்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, அந்த தடைகள்ல தான் நம்மளோட உண்மையான பற்று ஒளிஞ்சிருக்கு. அதை அடக்கிட்டா அப்புறம் எப்படி அந்த பற்றோட வேரை புரிஞ்சுக்கிட்டு விடுவிக்கிறது?
ஓ, இது புதுசா இருக்கு.
TNWIM வந்து தடைகளை எதிரியா பார்க்கல. அதுக்கு பதிலா மனசு எங்கேயாவது ஓடும்போது அந்த ஓட்டத்தையும் அதனால வர்ற அந்த இறுக்கத்தையும் கவனிக்க சொல்லுது.
கவனிக்கணுமா?
ஆமா, கவனிச்சுட்டு அப்புறம் அந்த இறுக்கத்தை மெதுவா தளர்த்த சொல்லுது. இது மனச அடக்காம அத ரொம்ப மென்மையா வழிநடத்தி எப்பவும் விழிப்புணர்ச்சியில வைக்குது. சொல்லப்போனா அந்த தடங்கல்களே நமக்கு பாடம் கத்து கொடுக்கிற மாதிரி ஆயிடுது.
இது கேட்கும்போதே ஒரு விடுதலை உணர்வு வருது. சரி, இந்த பற்றை, இந்த இறுக்கத்தை விடுவிக்கிறதுக்கு ஏதாவது கருவி இருக்கா? ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் மாதிரி?
இருக்கு. அதுக்கு தான் புத்தகம் 6R அப்படிங்கிற ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த ஒரு செயல்முறைய சொல்லுது. இதுதான் புத்தர் சொன்ன சரியான முயற்சி, ரைட் எஃபர்ட் ஓட நடைமுறை வடிவம்.
6R, அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்றேன். முதல் ஆர் வந்து ரெக்கக்னைஸ், அதாவது அடையாளம் காணுதல். மனசு வேற எங்கேயோ போயிடுச்சுன்னு முதல்ல ஒத்துக்கிறது.
சரி.
ரெண்டாவது ஆர் வந்து ரிலீஸ், விடுவித்தல். அந்த எண்ணத்தையோ உணர்வையோ பிடிச்சுக்காம அதன் போக்குல விடுறது.
மூணாவது ஆர், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிலாக்ஸ், தளர்த்துதல். அந்த எண்ணம் இல்ல உணர்வுனால மனசுலயோ உடம்புலயோ வந்த அந்த இறுக்கத்தை உணர்ந்து அதை மென்மையா தளர்த்துறது. இந்த படிதான் நேரடியா பற்ற கையாளுது.
ஓ, அந்த டென்ஷனை தளர்த்தறது, புரியுது.
நாலாவது ஆர், ரீஸ்மைல். முகத்திலையும் மனசுலயும் ஒரு சின்ன புன்னகை வரவழைக்கிறது. கொஞ்சம் லேசான மனநிலைக்கு திரும்புறது.
புன்னகையா? இது சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, அது மனநிலைய மாத்த உதவும். அஞ்சாவது ஆர், ரிட்டர்ன். மெதுவா கவனத்தை மறுபடியும் தியான பொருளுக்கு, சுவாசம் இல்ல அன்புணர்வு கொண்டு வர்றது.
சரி.
ஆறாவது ஆர், ரிப்பீட். தியான பொருளோட தளர்வாவும் விழிப்புணர்ச்சியோடவும் இருக்கிறத தொடர்றது.
Recognise, release, relax, resmile, return, repeat, 6 R.
ஆமா, இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது அந்த மூணாவது ஆர், ரிலாக்ஸ். அதுதான் பற்று உருவாகிற இடத்திலேயே வேலை செய்யுது. அந்த இறுக்கத்தை தளர்த்துறது மூலமா பற்ற நீக்குது. மத்த படிகளெல்லாம் இதுக்கு சப்போர்ட் பண்ணுது.
அப்போ ஒவ்வொரு தடவை மனசு சிதறும் போதும் இந்த 6 R பயன்படுத்தினா அது பற்ற விடுவிக்க ஒரு வாய்ப்பு மாதிரி.
சரியா சொன்னீங்க. தடையோட சண்டை போடாம அதுகிட்டேந்து கத்துக்கிற மாதிரி.
அடுத்து புத்தரோட மிக முக்கியமான போதனை எண் வகை வழி, எயிட் ஃபோல்டு பாத். அதை பத்தி இந்த புக்ல என்ன சொல்றாங்க? வழக்கமா அதை ஒழுக்கம், செறிவு, ஞானம்னு பிரிப்பாங்க இல்லையா?
ஆமா, ஆனா இந்த புத்தகம் அதை இன்னும் ஒரு படி மேல போய் தியான பயிற்சியோட நேரடியா தொடர்பு படுத்தி ஒவ்வொரு அங்கத்தையும் இணக்கமான ஹார்மோனியஸ் அப்படிங்கிற வார்த்தையோட விளக்குது. இது ஒரு நல்ல பார்வை.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு ரைட் வியூவை ஹார்மோனியஸ் பெர்ஸ்பெக்டிவ்னு சொல்லுது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நமக்குள்ள வர்ற எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாம் நான் இல்ல, என்னோடது இல்ல, அனத்தா, அதுங்க பாட்டுக்கு வந்து போற மனசோட செயல்பாடுகள்னு பாக்குறது. இப்படி பார்த்தா நாங்கிற அந்த இறுக்கம் குறையும்.
ஓ, அந்த பார்வையே இறுக்கத்தை குறைக்குதா?
ஆமா. அதே மாதிரி ரைட் எஃபர்ட்ட ஹார்மோனியஸ் பிராக்டிஸ்னு சொல்லிட்டு அதை நேரடியா சிக்ஸாரோட இணைக்குது. ரைட் மைண்ட்ஃபுல்னஸ ஹார்மோனியஸ் ஒப்சர்வேஷன்னு சொல்லுது. அதாவது மனசு எங்க போனாலும் கவனிச்சு சிக்ஸார் பண்றது.
அப்போ எண் வகை வழியே ஒரு தியான பயிற்சி மாதிரி ஆயிடுது.
ஒரு வகையில அப்படிதான். ஒவ்வொரு அங்கமும் வெறும் தத்துவமா இல்லாம தியானத்தோட ஒவ்வொரு நிமிஷமும் நாம பயிற்சி செய்யக்கூடிய ஒண்ணா மாறுது. இது அந்த பாதையையும் நடைமுறையும் ரொம்ப அழகா இணைக்குது.
ரொம்ப ஆழமா இருக்கு. இந்த புத்தகம் இன்னொன்னையும் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. சார்பு தோற்றம், படிச்ச சமுபாதா, அப்புறம் 4 உன்னத உண்மைகள். இத தெளிவா புரிஞ்சுக்கிறது தான் புத்த போதனையோட முதுகெலும்புன்னு சொல்லுது.
ஆமா, அது ரொம்ப அடிப்படை. சார்பு தோற்றத்தை காண்பவன் தம்மத்தை காண்கிறான்ங்கிற புத்தரோட வாக்கியத்தையும் மேற்கோள் காட்டுது.
இத தத்துவமா படிக்கிறத விட தியானத்துல நம்ம அனுபவத்திலேயே இந்த காரண காரிய தொடர்பை உணர்றது தான் விடுதலைக்கு வழின்னு சொல்றாங்க இல்லையா?
நிச்சயமா, அது அனுபவத்துல வரணும். சரி, இப்ப கொஞ்சம் நடைமுறைக்கு வருவோம். புத்தகம் ரெண்டு முக்கியமான தியான பொருட்களை பரிந்துரைக்குது. ஒன்னு சுவாசம், ஆனாபானசதி. இன்னொன்னு அன்புணர்வு, மெத்தா.
ரெண்டையுமே விளக்குதா?
ஆமா, ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தோட. ஒரே நேரத்துல ஒரு முறைய தேர்ந்தெடுங்க. அதுல குறைஞ்சது ஒரு மாசமாவது தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. ரெண்டு முறையும் மாத்தி மாத்தி செஞ்சா குழப்பம்தான் வரும்.
ஓ, கேக் செய்யும்போது ரெசிபியை மாத்துனா சொதப்புற மாதிரி சொல்றீங்க.
அதேதான். அதனால ஒரு முறைய தேர்ந்தெடுத்து அதன்படி கரெக்டா பயிற்சி பண்றது ரொம்ப முக்கியம்.
சரி, மெத்தா தியானம் எப்படி பண்றதுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முதல்ல உங்களுக்கு நீங்களே அன்பு செலுத்தணும். சந்தோஷமா இருந்த ஒரு நேரத்தை நினைச்சு அந்த உணர்வை வரவழைச்சுக்கணும். அப்புறம் நான் சந்தோஷமா இருக்கணும், நான் அமைதியா இருக்கணும்னு மனசார வாழ்த்திக்கணும்.
சரி.
ஒவ்வொரு தடவை அப்படி வாழ்த்தும் போதும் தலையிலயோ மனசுலயோ ஒரு சின்ன இறுக்கம் வரலாம். அத கவனிச்சு 6R வச்சு தளர்த்தணும். முக்கியமா அந்த ரிலாக்ஸ், அப்புறம் ரீஸ்மைல்.
ஓ, வாழ்த்தும் போதே ரிலாக்ஸ் பண்ணணுமா?
ஆமா. அப்புறம் நிமிர்ந்து வசதியா உட்கார்ந்து உடம்ப ரொம்ப அசைக்காம இருக்கிறது நல்லது. வழக்கம் போல எண்ணங்கள், உணர்வுகள், வலி ஏதாவது வந்தா அதோட சண்டை போடாம 6R தான் பயன்படுத்தணும்.
சரி, அப்புறம்?
ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு நீங்க மெத்தா செஞ்ச பிறகு ஒரு ஆன்மீக நண்பருக்கு மெத்தா பண்ணலாம். ஒரே பாலினமா, உயிருடன் இருக்கிறவரா, நெருங்கின சொந்தம் இல்லாதவரா இருந்தா நல்லதுன்னு சொல்றாங்க. அவரை மனக்கண்ல கொண்டு வந்து அதே மாதிரி வாழ்த்தணும்.
புரியுது. அடுத்தது அந்த சுவாச தியானம், ஆனாபானசதி.
அதுவும் எளிமையானதுதான். சூத்திரத்துல வர்ற மாதிரி நினைவோடு மூச்சை உள்ளிழுக்கிறார், தளர்த்துகிறார், நினைவோடு மூச்சை வெளிவிடுகிறார், தளர்த்துகிறார். இதுதான் அடிப்படை மந்திரம்னே சொல்லலாம்.
சுவாசம் வந்து டென்ஷனை தளர்த்துறதுக்கான ஒரு ரிமைண்டர் மாதிரி.
சரியா சொன்னீங்க. மூச்சை கட்டுப்படுத்தக்கூடாது. அது பாட்டுக்கு உள்ள வரதையும் வெளியே போறதையும் சும்மா அறியணும். நீளமா இருக்கா குட்டையா இருக்கான்னு கவனிக்கலாம். ஆனா மாத்த நினைக்க கூடாது.
இதுல முக்கியமான படி எது?
மிக முக்கியமானது, ஒவ்வொரு தடவை மூச்சை உள்ள இழுக்கும் போதும் சரி, வெளியே விடும்போதும் சரி, தலையிலயோ மனசுலயோ இருக்கிற இறுக்கத்தை மென்மையா தளர்த்துறது. இதுதான் பற்ற விடுவிக்கிற முக்கியமான படி. இது புத்தர் சேர்த்ததா சொல்றாங்க.
ஓ, இதுலயும் தளர்த்துறது தான் முக்கியம்.
ஆமா, கவனச்சிதறல் வந்தா வழக்கம் போல 6R தான். இந்த புத்தகம், இந்த தியானம் வந்து ஒளி நிமித்தம் மாதிரி மனசோட கற்பனைகளை நம்பி இருக்காதுன்னு தெளிவா சொல்லுது.
இது எல்லாத்துலயும் இந்த புத்தகம் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த வலியுறுத்துற மாதிரி தெரியுது.
என்ன விஷயம்?
எதையுமே குருட்டுத்தனமா நம்பாதீங்க, புத்தரே சொன்ன மாதிரி கேட்டதெல்லாம் அப்படியே ஏத்துக்காம சூத்திரங்களோட தர்க்கத்தோட உங்க சொந்த அனுபவத்தோட ஒப்பிட்டு பாருங்கன்னு சொல்றது.
ஆமாம், அந்த 4 சரிபார்ப்பு முறைகளை 4 கிரைட்டீரியாவை நினைவுபடுத்துது. ஒரு போதனை உண்மையான தம்மம் வினயத்தோட ஒப்பிட்டு பார்க்கணும்.
நீங்களே இந்த தியான முறைகளை செஞ்சு பார்த்து இது உண்மையிலே துன்பத்தை குறைக்குதா, அமைதிக்கு வழிகாட்டுதான்னு சோதிச்சு பாருங்கன்னு சொல்றாங்க. இதுதான் கரெக்ட், மத்தது தப்புன்னு சொல்லாம நாமளே தேடி பார்க்கணும்.
அதே நேரம் ஒரு நல்ல வழிகாட்டியோட முக்கியத்துவத்தையும் சொல்லுது. தியானத்தையும் குறிப்பா அந்த சார்பு தோற்றத்தையும் வெறும் தியரியா இல்லாம அனுபவத்துல புரிஞ்சுக்கிட்டு அதை மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறவரா இருக்கணும்.
அப்படி ஒருத்தரை எப்படி கண்டுபிடிக்கிறது?
அவரோட பேச்சை கேளுங்க, அவர் சொல்றத செஞ்சு பாருங்க. உங்க மனசு தெளிவு பெறுதா, அமைதி கிடைக்குதா, சந்தோஷம் அதிகமாகுதான்னு பாருங்க. அவரோட மாணவர்கள் எப்படி இருக்காங்க, கருணையோட நட்பா இருக்காங்களான்னு கவனிங்க. இதெல்லாம் ஒரு நல்ல வழிகாட்டிய அடையாளம் காட்ட உதவும்.
அருமை. அப்போ இன்னைக்கு நாம பேசுனதுல இருந்து பௌத்த தியானம்ங்கிறது வெறும் தத்துவம் இல்ல, அது நம்ம அன்றாட வாழ்க்கையில துன்பத்திலிருந்து விடுபட்டு அமைதியும் சமநிலையும் கொண்டு வர ரொம்ப பிராக்டிக்கலான ஒரு முறைன்னு புரியுது.
ஆமா, குறிப்பா அந்த பற்று அல்லது கிரேவிங்கிறது நம்ம அனுபவத்துல ஒரு இறுக்கமா வெளிப்படுதுங்கிறதும், அத 6R செயல்முறை வச்சு முக்கியமா அந்த தளர்த்துதல், புன்னகைத்தல் மூலமா கையாள முடியுங்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள்.
ஆமாங்க. அப்புறம் TYM தியானம் எப்படி தடைகளை அடக்காம அதையே பற்ற விடுவிக்கிற வாய்ப்பா பயன்படுத்துதுனோ, இது மத்த முறைகள்ல இருந்து எப்படி வித்தியாசப்படுதுன்னு பார்த்தோம். சார்பு தோற்றத்தை அனுபவத்துல புரிஞ்சுக்கிறது தான் விடுதலைக்கு வழின்னு தொட்டு பேசணும்.
இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. இதுல இருந்து நம்ம நேர்கள் இப்போதைக்கு எடுத்துக்க கூடிய ஒரு சின்ன விஷயம் என்னவா இருக்கும்?
இந்த புத்தகம் சொல்ற மாதிரி சின்னதா இருந்தாலும் தொடர்ந்து செய்யற பயிற்சி தான் முக்கியம். ஒருவேளை இன்னைக்கு நீங்க உங்க வேலைகள் மத்தியில உங்க உடம்புலயோ மனசுலயோ ஏதாவது ஒரு இறுக்கம் வர்றதை கவனிக்க முயற்சி செஞ்சா என்ன?
கோவம், கவலை மாதிரி உணர்வுகள் வரும்போதா? ஆமா, இல்ல சும்மா இருக்கும்போதே கூட ஒரு டென்ஷன் வரலாம். அத கவனிங்க. கவனிச்சுட்டு பெருசா எதுவும் செய்ய வேண்டாம். ரொம்ப மெதுவா அந்த இறுக்கத்தை கொஞ்சம் தளர்த்த ரிலாக்ஸ் முயற்சி செஞ்சா என்ன நடக்குதுன்னு பாருங்களேன்.
சரி.
அல்லது எந்த காரணமும் இல்லாம அப்பப்போ ஒரு சின்ன புன்னகைய உங்க முகத்திலையும் மனசுலயும் கொண்டு வந்து பாருங்க. உங்க உணர்வுல ஏதாவது மாற்றம் தெரியுதா? இந்த ஒரு சின்ன விஷயத்த இன்னைக்கு ஒரு பரிசோதனையா செஞ்சு பாருங்க. இதுவே நீங்க இன்னும் ஆழமா போறதுக்கு ஒரு முதல் படியா இருக்கலாம்.
அருமையான யோசனை. இந்த விரிவான உரையாடலில் எங்களுடன் இணைந்திருந்த உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி. மீண்டும் சிந்திப்போம், சந்திப்போம்.